السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் சர்தாரே மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், மார்க்க பெரியார்கள், ஷேக்மார்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹின்கள், முத்தகீன்கள், குறிப்பாக உலகின் கடைசி நிலை முஸ்லிமின் வரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் கருணை மழை வற்றாது பொழியட்டுமாக என்று துஆ செய்தவனாக, உலகெங்கிலும் வாழக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன் புறத்திலிருந்து உண்டான எல்லா விதமான கருணையும் உதவியையும் பாதுகாப்பையும் நிறைவாக வழங்குவானாக என்கின்ற துஆவோடு ஆரம்பம் செய்கின்றேன். பெருநாள் தொழுகையை சிறந்த முறையில் நாம் தொழுதுவிட்டு அதனால் ஏற்படக்கூடிய சந்தோஷத்தையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்துவிட்டு அசந்து கொண்டிருந்த அந்த தருணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பது அங்கு கொண்டு வரப்பட்டது. அதை ஒன்றிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் முன்மொழிய அதற்குண்டான ஆதரவு குரல்களும் எதிர்ப்பு குரல்களும் கடுமையாக ஒருவருக்கொருவர் முன்வைக்க, இறுதியாக மின்னணு வாக்குப்பதிவின் மூலமாக அதற்கான ஆதரவுகள் திரட்டப்பட்டது. இந்த சட்டத்தை கொண்டு வந்தது மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில் பிரதமராக இருக்கக்கூடிய, அங்கம் வகிக்கக்கூடிய அந்த கட்சி கொண்டு வர அந்த சட்டம் முன்மொழியப்பட்டது, வக்ஃபு திருத்த சட்ட மசோதா. அந்த சட்டத்தை சட்டத்திற்கு ஆதரவாக இந்தியாவெங்கிலும் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களில் இருநூற்று எண்பத்தி எட்டு நபர்கள் அதற்கு ஆதரவாக வாக்களித்தனர். அதற்கு எதிராக, அதாவது சிறுபான்மையினராகிய மக்களுக்கு ஆதரவாக, முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இந்த சட்டம் வேண்டாம், திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக இந்த சட்டத்தை எதிர்த்து வாக்களித்தவர்கள் காங்கிரஸ் மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் எதிராக வாக்களிக்க, நமக்கு ஆதரவாக, அதாவது அந்த சட்டத்திற்கு எதிராக சுமார் இருநூற்று முப்பத்தி ரெண்டு வாக்குகள் கிடைத்தது. சரியாக ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் தோற்று போக வக்ஃபு திருத்த சட்ட மசோதா பாராளுமன்றத்தினுடைய அந்த அவையில் கொண்டு வரப்பட்டது. இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பது கடுமையான அளவில் பாதிப்புகளை உண்டாக்கும். பொதுவாக நீங்கள் எதை வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் தர்மம் வழங்கிக் கொண்டே இருக்கலாம். எல்லா வகை எல்லா வகையிலான மதங்களும் அதனை அனுமதிக்கிறது. சில தர்மங்கள் இருக்கின்றது, அதனை இன்னாருக்குத்தான் வழங்க வேண்டும், இதற்குத்தான் வழங்க வேண்டும் என்று நீங்கள் நிபந்தனையிட்டால் அதற்குத்தான் வழங்க வேண்டும். உதாரணமாக நம்மில் ஒருவருக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்கள் மதிப்பு இருக்க, அவர் ஒரு குறிப்பிட்ட சொத்தை மட்டும் எடுத்து நான் இதனை இந்த பள்ளிவாசலுடைய மின்சார செலவினங்களுக்கு மட்டும் வழங்குகிறேன் என்று ஒருவர் நியத்து நிபந்தனை இட்டு விட்டார் என்று சொன்னால், அந்த பள்ளிவாசலினுடைய மின்சாரம் சார்ந்த அனைத்திற்கும் அந்த தொகையை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த தொகையிலிருந்து ஒரு பாயை எடுத்து நீங்கள் முசல்லாவிற்காக ஒரு முசல்லா வாங்கினாலோ ஒரு பாய் வாங்கினாலும் கூட அந்த பணம் ஹராமான பணத்தில் தொழுத இடமாக அது ஆகிவிடும். நிர்வாகத்தினருக்கு கடுமையான எச்சரிக்கை அது. வக்ஃபு சொத்து என்பது இதுதான். நிபந்தனையின் பேரில் என்னுடைய சொத்தை நான் வழங்குவது. ஜக்காத் கொடுக்குறீங்க, அது நம்ம கடமை, அது குறித்து நம்ம கேள்வியே எழுப்பக்கூடாது. தான தர்மங்கள் சதக்கா வழங்குறோம், அது குறித்து நம்ம கேள்வியே எழுப்பக்கூடாது. கொடுத்துக்கிட்டே இருக்கணும், போய்கிட்டே இருக்கலாம். வக்ஃபு என்பது எனக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சொத்து இருக்கிறது என்று சொன்னால், நான் ஒரு பத்தாயிரம் ரூபாயை என்னுடைய தொகுதி மக்களுக்காக மஹல்லாவிற்காக எழுதி வைக்கிறேன். எழுதி வைக்கின்ற பொழுது நான் ஒரு நிபந்தனை இடுகிறேன். இது ஏழை பிள்ளைகள் அல்லது ஏழை சிறுவர்கள் கல்விக்காக இதனை பயன்படுத்த வேண்டும், அல்லது ஏழை சிறுவர்களில் பெண் மக்களுடைய கல்விக்காக பயன்படுத்த வேண்டும், அல்லது ஏழை மக்களில் குடிநீருக்காக பயன்படுத்த வேண்டும், ஏழை மக்களில் மின்சாரத்திற்காக பயன்படுத்த வேண்டும், ஏழை மக்களினுடைய நல்ல விதமான இது போன்ற பாய் விரிப்புகளுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று என்னென்ன நிபந்தனையெல்லாம் இடப்படுகின்றதோ அதை தவிர்த்து விட்டு வேறு எதற்கு நீங்கள் அதனை நல்ல காரியத்திற்கே செலவழித்தாலும் அது தடை செய்யப்பட்டதாகும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்தியாவெங்கிலும் வக்ஃபு சொத்துக்கள் மூன்றாவது லட்சத்திற்கும் அதிகமான கோடிகளில் புரண்டு கொண்டிருக்க, இந்திய இராணுவம் இந்திய ரயில்வேக்கு அடுத்தபடியாக வக்ஃபு சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கென்று இருக்க, அதனை திருத்துகிறேன், அதனை கைப்பற்றி ஏழைகளுக்கே வழங்குகிறேன் என்று சட்டத்தை இயற்றுவது என்பது இஸ்லாமியர்களுடைய இறை ஆண்மையில் கை வைப்பதற்கு சமமாகும். தொழுது கொண்டு லுகர் தொழக்கூடிய ஒருவனை பார்த்து நீ லுகர் தொழக்கூடாது என்று தடை செய்தால் எந்த அளவிற்கு கடுமையான தண்டனைக்குரிய குற்றமோ அதே அளவிற்கு இந்த குற்றம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதில் வழமையாக மீண்டும் இந்திய சனநாயகம் மீண்டும் ஒரு முறை தோற்றுவிட்டது. சிறுபான்மையினருடைய நலன்கள், சொத்துக்களுடைய பாதுகாப்பு என அனைத்தும் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டு சிறுபான்மையினர் மக்களுடைய எதிர்காலம் ஒரு அச்ச நிலையிலேயே இருக்கின்றது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் சிறுபான்மையினராகிய முஸ்லிம்களுக்கு ஆதரவாக வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக வாக்களித்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம்பிக்களுக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. இருநூற்று முப்பத்தி ரெண்டு பேர் வாக்களித்திருக்கிறார்கள். ஒரு ஐம்பது ஐம்பத்தாறு வாக்கு வித்தியாசத்தில் தான் நாம் தோற்றிருக்கிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இத்தகு சூழ்நிலையில் யாரெல்லாம் எதிர்த்து வாக்களித்தார்களோ, அதாவது அந்த சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தார்களோ, இருநூத்தி எண்பத்தி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அல்லாஹு தாலா நல்ல புரிதலை வழங்குவானாக. ஏனென்றால் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஐநூறுக்கு அதிகமான அந்த எம்பிக்கள் நம்முடைய சார்பாக மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டவர்களாகவே இருக்க வேண்டும். அத்தகைய உன்னதமான நிலையை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு ஆதரவாக எப்பொழுதுமே தனி நபராக வேணும் களமாடக்கூடியவர் திரிணாமுல் காங்கிரஸை சார்ந்த மஹுவா மொய்த்ரா எம்பி அவர்கள். எப்பொழுது பார்த்தாலும் ஒரு பெண் எம்பியாக, ஒரு பெண் சிங்கமாக அவர் பார்லிமெண்டில் கர்ஜித்துக் கொண்டே இருப்பார். அதன் பெயரை குறிப்பிடுகிறேன் என்று யாரும் எண்ண வேண்டாம். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆ ராசா என்று சொல்லக்கூடிய அந்த எம்பி மிகச்சிறந்த முறையில், மிக அற்புதமான முறையில் தன்னுடைய வாதங்களை முன்வைக்கக்கூடியவர் அவர். இது அல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு எம்பிக்கள், தன தயாநிதி மாறனாக இருக்கட்டும் சரி, திருச்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய துரை வைகோ எம்பி அவர்களாக இருக்கட்டும் சரி, இப்படி ஒவ்வொரு எம்பிக்களும் தங்களுக்கான கருத்துக்களை மிக ஆழமாக தங்களுடைய வாதங்களை விவாதங்களை தொடர்ந்து முன்வைத்து அதனை எதிர்ப்பதிலேயே குறியாகவும் இருந்திருக்கிறார்கள். அந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி அன்று அந்த வாத விவாதம், அந்த மசோதா தாக்கல் நள்ளிரவு வரைக்கும், அதிகாலை இரண்டு மணி வரைக்கும் நீண்டு கொண்டே இருந்திருக்கிறது என்பதை அந்த பாராளுமன்ற அவையினுடைய அந்த காணொலிகளை பார் லைவில் பார்த்தவர்களுக்கு விஷயம் தெரியும்.
அதில் குறிப்பாக ரொம்ப பிடித்த ஒரு செயல் என்பது திருச்சி பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பியாக தற்போது இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய துரை வைகோ அவர்கள் சொன்ன ஒரு வாசகம். அவர் இப்படி வாசிக்கிற எடுத்தெடுப்பு அவர் இதைத்தான் சொல்கிறார். இன்னல் முசத்திகீன வல் முசத்திகாத்தி வ அக்ரதுல்லாஹ கர்தன் ஹசனை யுதாஅஃபு லஹும் வலஹும் அஜ்ருன் கரீம். சூரத்துல் ஹதீத் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாய பதினெட்டாவது இந்த வசனத்தை, குர்ஆனுடைய வாசகத்தை அப்படியே பாராளுமன்றத்தில் அவர் சொல்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். அதற்குண்டான கருத்தையும் அவர் அங்கு பதிவு செய்துவிட்டு தன்னுடைய எதிர்ப்பை அவர் இங்கு பதிவு செய்கிறார். சத்தியமாக தர்மம் செய்யக்கூடிய ஆண்கள், சத்தியமாக தர்மம் செய்யக்கூடிய பெண்கள், மேலும் அல்லாஹுவிற்கு அழகிய முறையில் கடன் கொடுப்பவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுடைய கூலியை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இரட்டிப்பாக்குவான், அவர்களுக்கு மகத்தான கூலியும் இருக்கிறது என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். எவ்வளவு அற்புதமான விஷயம். ஆக ஒரு வக்ஃபு என்பது நான் தானமாக வழங்கி விடுவேன், ஆனால் நான் மரணித்து விடுவேன், என் மகன் மரணித்து விடுவான், எனது பேரு பிள்ளை மரணித்து விடும், எனது சந்ததிகள் மரணித்து விடுவார்கள். ஆனால் நான் வழங்கிய அந்த அறக்கொடை, அந்த சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்லக்கூடிய அந்த வக்ஃபினுடைய சொத்து என்பது நிரந்தரமாக இருந்து கொண்டு மக்களுக்கு பயனளித்துக் கொண்டே இருக்கும். ஏராளமான உதாரணங்களை சொல்லலாம். இந்தியாவை ஆட்சி செய்த முகலாய மன்னர்களாக இருக்கட்டும் சரி, தமிழ்நாட்டை ஆட்சி செய்த மூன்று பேரரசர்கள், மூன்று வேந்தர்களாக இருக்கட்டும் சரி, சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்களாக இருக்கட்டும் சரி, அவர்களுடைய பெண் அரசிகளாக இருக்கட்டும் சரி, இளவரசர்களாக இருக்கட்டும் சரி, நிலச்சுவாந்தார்களாக இருக்கட்டும் சரி, ஏராளமான அறக்கொடைகளை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதற்குத்தான் வழங்க வேண்டும் என்று பட்டோலை எழுதிவிட்டார்கள் என்று சொன்னால் அதற்கு மட்டுமே அந்த தொகை செலவழிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதுதான் இதனுடைய மிகச் சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக பள்ளிவாசல்களுடைய நிர்வாகிகளாக வரக்கூடியவர்கள், ஊரினுடைய நிர்வாகிகளாக வரக்கூடியவர்கள் தாம் இந்த ஊருக்கே நிர்வாகி என்கின்ற சிந்தனையில், பள்ளிவாசலுடைய சொத்து தன்னுடைய சொத்து என்கின்ற மமதையில், என்கின்ற நினைப்பில் தம்முடைய பெயருக்கு சிலர் அதனை மடைமாற்றம் செய்து கொள்கிறார்கள். அதனால் ஏற்படக்கூடிய ஊழல்கள், அதனால் ஏற்படக்கூடிய மோசடிகளால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கடுமையான முறையில் நம்மை சோதிக்கிறான். யோசித்துக் கொள்ள வேண்டும். இது குறித்து ஏற்கனவே மூன்று வாரங்கள் சில மாதங்களுக்கு முன்பதாக நாம் அது குறித்து நாம் பேசிவிட்டோம். வக்ஃபு சொத்துக்களில் மோசடி செய்தால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், இந்த உலகத்தில் மறு உலகத்தில் அதனால் கிடைக்கக்கூடிய தண்டனைகள் என்ன என்பதையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒரு ஹதீஸினுடைய கருத்து, பொது சொத்தில் ஒரு சாண் அளவிற்கு கயிறை நீ திருடியிருந்தாலும், ஒரு சாண் அளவிற்குண்டான இடத்தை நீ மோசடி செய்து உனது பெயரில் நீ அதை மடைமாற்றிக் கொண்டாலும் கூட, மறுமை நாளில் உன்னுடைய கழுத்திலிருந்து கால் வரைக்கும் அது தொங்கிக் கொண்டு உன்னை நரகத்திற்கு இழுத்து கொண்டே இருக்கும் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்து, ஏனென்றால் அது பிறருக்கு சேர வேண்டிய சொத்து, அது பிறருடைய உரிமை, அது பிறருடைய உடைமை. அதை நாம் மோசடி செய்து எடுத்துக்கொள்வது என்பது அல்லாஹ்வினிடத்தில் கடுமையான கோபத்தை எடுத்து உண்டாக்கிவிடும். நான் தொழகவில்லை என்றால் எனக்கும் என் ரப்புக்குமானது, நீங்கள் யாரும் கேள்வி எழுப்ப முடியாது. நான் நோன்பு வைக்கவில்லை என்றால் எனக்கும் என் ரப்புக்குமானது, என் குழிக்கு நான் பதில் சொல்லிவிடுவேன். ஆனால் ஜக்காத்தினுடைய பொருளையோ பொருளாதார விஷயங்களிலோ பிறருடைய உரிமைகளிலோ நான் எதையேனும் தவறிழைத்து விட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு ஒரு காலம் மன்னிப்பதே கிடையாது என்பதை மிக கடுமையான முறையில் மார்க்கம் நமக்கு தெளிவாக எச்சரிக்கை செய்கிறது. அதனாலேயே நம்முடைய முன்னோர்கள் வக்ஃபு சொத்தில் மிகச்சரியான முறையில் நிபந்தனைகளை இட்டு அது சரியான முறையில் பாதுகாக்கப்பட்டு கொண்டே வர வேண்டும் என்பதில் நிபந்தனையிட்டிருக்கிறார்கள். என்கின்ற பொழுது ஒரு பள்ளிவாசனுடைய நிர்வாகம் வருகின்ற பொழுது அவர்களின் பெயரில் அந்த சொத்துக்கள் எல்லாம் அவர்களின் பெயரில் இருக்காது, அவர்களுடைய பராமரிப்பில் இருக்கும். அவர்கள் தோற்றுவிட்டு வெளியேறிவிட்டார்கள் என்றாலோ அல்லது அவர்கள் காலம் முடிந்து வேறு ஒருவர்கள் வந்து விட்டார்கள் என்று சொன்னா வந்தால் அந்த சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு இந்த புதிய நிர்வாகிகளுக்கு வந்துவிடும். வந்துவிட்டது என்று சொன்னால் எந்த நிபந்தனையின் பேரில் அந்த சொத்துக்கள் அது பராமரிக்கப்பட வேண்டுமோ செலவழிக்கப்பட வேண்டுமோ அந்த முறையில் செலவழிக்கப்பட வேண்டும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு காட்டக்கூடிய மிக முக்கியமான விதி. இத்தகைய சூழ்நிலையில் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஒரே ஒரு சட்டம் தான் இது. ஆனால் பாருங்கள், முப்பத்தி மூன்று புதிய திருத்தங்கள் செய்யப்பட்டு நாற்பத்தி ஐந்து விதிகள் மாற்றப்பட்டு முப்பத்தி ஏழுக்கும் அதிகமான திருத்தங்கள் நீக்கப்பட்டு ஆக மொத்தம் நூற்று பதினைந்து திருத்தங்கள் ஒரே ஒரு சட்டத்தில் கொண்டு வரப்பட்டால் அந்த சட்டம் எப்படிப்பட்ட மசோதாவாக இருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். இதுவெல்லாம் ஏராளமான வாத விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. இத்தகு சூழ்நிலையில் மேலும் இன்னும் ஒரு புரியுறதுக்காண்டி ஒரு சிறிய விஷயத்தை சொல்றேன். இப்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ரமலானுடைய மாதத்தில் கடந்த இந்த நாம் முடித்துவிட்டு இருக்கிறோம் அல்லவா, மாலத்தீவு ஐந்து லட்சம் முஸ்லிம்கள் தான் இருக்கிறாங்க. அந்த கவர்மெண்டே சதக்கத்துல் ஃபித்தரை வந்து வசூல் செஞ்சாங்க. நம்மெல்லாம் தொலைக்காட்சிகளை எல்லாத்துலேயும் பார்த்துருப்போம். சுமார் எட்டு மில்லியன் எம்பிஆர் மலேசிய மால்டீவியன்ஸ் ரூபியாவே அவங்க வந்து வசூல் செஞ்சிருக்கிறாங்க.
அது இந்திய மதிப்பில் பார்த்தா இன்றைய தினத்திற்கு வந்து ஒரு எம்விஆர் என்பது இன்றைய மதிப்பில் ஐந்து ரூபாய் அறுபது காசு, தோராயமாக ஆறு ரூபாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தொகையெல்லாம் அவங்க கலெக்ட் பண்ணி தங்களுடைய நாட்டில் அந்த மாலத்தீவில் வந்து ஏழைகள் என்று யாரெல்லாம் தங்களை வந்து பதிவு செய்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்குமாக கவர்மெண்டே பேங்கின் மூலமாக நாலாயிரத்தி ஐநூறு எம்விஆரை வழங்கியிருக்கு. அதாவது சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை சதக்கத்தில் பித்திரு தொகையாக ஒவ்வொரு நபருக்குமாக அந்த தொகையை வழங்கியிருக்கிறார்கள். அத்தோடு மட்டுமில்லாமல் மீதம் வந்த சுமார் முப்பது லட்சத்தையும் பலஸ்தீன மக்களுக்காக அவர்களுடைய நன்மையின் காரணத்திற்காக அவர்கள் பெருநாளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக அந்த நாட்டிற்கு முறைப்படியாக அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்றால் வெறும் ஐந்து லட்சம் மக்கள். இந்தியாவில் இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு நபர்கள் சதக்கத்துல் ஃபித்ரை கொடுத்திருப்போம்? தொண்ணூறு ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தவாறு தொகை பெறப்பட்டிருக்கிறது. உலகெங்கிலும் இருநூறு கோடி முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். வளைகுடா நாடுகளில் சுமார் மூவாயிரம் கோடி வரைக்கும் ஒரே நாளில் சதக்கத்துல் ஃபித்ர் செலவழிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் வக்ஃபு சொத்து என்பது எந்த அளவிற்கு உன்னதமான நிலையை அடைந்திருக்கக்கூடிய ஒன்று என்பதை இந்த ஒரு சிறிய விஷயத்தின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக இதில் இரண்டு நபர்களுடைய அந்த உரையையும் நாம் இப்பொழுது நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஏஎன்ஐ நியூஸில் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அதை வந்து தினத்தந்தியில் வந்து நேற்றைய தினத்தில் ஏப்ரல் நான்காவது தேதி தினத்தந்தியில் வந்து இந்த செய்தியை வந்து போட்டிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவினுடைய முன்னாள் முதல்வரும் சிவசேனா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே, அவர் நல்லா தெரியும் நமக்கு. அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒன்று. அவர் ஸ்டைலில் அவருடைய இதிலே சொல்கிறோம். அவர் சொல்கிறாரு, நீங்கள் வக்ஃபு நிலங்களின் மீது கண் வைத்திருக்கிறீர்கள், அதை நாங்கள் கண்கூடாக காண்கின்றோம். நீங்கள் கண் வைத்ததனுடைய நோக்கம் வேறு என்கிறார் அவர். அதனை நீங்கள் அபகரித்து உங்களுடைய தொழில் அதிபர் நண்பர்களுக்கு வழங்குவதற்காக நீங்கள் உத்தேசம் கொண்டிருக்கிறீ வழங்க இருக்கிறீர்கள். அத்தோடு சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், கோவில்களில் அறக்கட்டளைகள் இருக்கின்றது, தேவாலயங்களில் சொத்துக்கள் இருக்கின்றது, குருத்வாராக்களில் சொத்துக்கள் எல்லாம் இருக்கின்றது, இவைகளெல்லாம் நிலங்களும் இருக்கின்றது. நீங்கள் நாளை இதன் மீதும் கண் வைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எதிர்க்கிறோம். எந்த ஒரு கட்சியினுடைய தூண்டுதலின் பேரில் நாங்கள் இதனை எதிர்க்கவில்லை. கோவில்களுடைய அறக்கட்டளைகள், தேவாலயங்கள், குருத்வாராக்களுடைய அந்த நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகவே முதல் முதலாக நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை நாங்கள் கடுமையான முறையில் எதிர்க்கிறோம் என்பதாக அவர் உத்தவ் தாக்கரே சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
அடுத்ததாக நேற்றைய தினத்தில் ஏப்ரல் மூன்றாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பேரவையின் கீழாக நூற்றி பத்து விதியின் கீழாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை அவர்கள் வெளியிட்டார்கள். சந்தோஷப்பட வேண்டிய ஒரு செய்தி, திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், அதிமுக, அடுத்ததாக வந்து விடுதலை சிறுத்தைகள், லீக், அனைத்து விதமான கட்சிகளுடைய ஆதரவும் ஒரே ஒரு கட்சி மட்டும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. பாஜக கட்சியினுடைய அந்த எம்எல்ஏக்கள் மட்டும் அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தார்கள். அவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து இங்க மிக முக்கியமான ஒரு விஷயம். நூத்தி பத்தாவது விதியின் கீழாக சட்டசபையில் அவர் அறிவிக்கிறார்கள், வக்பு திருத்த சட்ட மசோதா என்பது சமூக நல்லிணக்கத்தை குலைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இதற்காக சட்ட முறைகளை எல்லாம் ஆராய்ந்து வழக்கு தொட வழக்கு தொடரப்படும் என்பதாக ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களின் சார்பாக அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தகு சூழ்நிலையில் எங்கெங்கெல்லாம் இந்த எதிர்ப்பாளர்கள் நாம் இருக்கின்றோமோ அவர்களெல்லாம் ஒன்றிணைந்து தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற பொழுது அந்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெறுவதற்குண்டான வாய்ப்பும் நிறைய இருக்கின்றது. உள்ளபடியே இது வந்து ஒரு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு அமுல்படுத்தப்பட்டது என்று சொல்லிவிட்டால் அதில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் யாவும் அப்படி கடுமையான முறையில் இருக்கின்றது. ஒரு சிலர் ஆங்காங்கு மோசடி என்கின்ற பெயர் வழியில் தங்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்தி இருக்கலாம். அதற்கு அல்லாஹ்விடத்தில் அவர் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆக வேண்டும். ஆனால் இது மிகப்பெரிய அளவிலான குழப்பத்தை உருவாக்கிவிடும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வக்ஃபு என்றால் என்ன? வக்ஃபு சொத்துக்களை எப்படியெல்லாம் நாம் பராமரிக்க வேண்டும்? வக்ஃபு சொத்துக்களின் மூலமாக பொதுமக்களுக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் இருக்கிறது என்பதை தேடி பிடித்து நாம் அறிந்து நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்துவதற்கும் மார்க்க சட்டத்தை இஸ்லாத்தினுடைய ஷரீஅத்தை நிலைநாட்டுவதற்குண்டான வாய்ப்பையும் அல்லாஹு தஆலா நமக்கு நன்கு தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.